கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று வாசிக்கிறோம். எல்லா வார்த்தைகளும் தேவன் சொன்ன வார்த்தைகள்தான். ஆனால் இந்த வசனத்திலே கர்த்தரே இதை சொன்னார் என்று நாம் வாசிக்கும் பொழுது இன்னும் நாம் இந்த வார்த்தையை நம்புவதற்கு ஏதுவாகிறது. ஆகவே கர்த்தர் சொன்ன வார்த்தையை நம்புங்கள். தேவன் உங்கள் முகங்களில் உள்ள எல்லா கண்ணீரையும் துடைத்து நிந்தை யாவையும் நீக்கி போட அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போவதை கூட அவர் விரும்பாத தேவன். ஏசாயா 57:16 நான் உன்னோடு வழக்காட மாட்டேன், உன்னோடு கோபமாயிருப்பதில்லை. ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாவும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே என்று சொல்லுகிறார். நாம் சோர்ந்து போவதை கூட விரும்பாத தேவன் நம்மளுடைய கண்ணீரை துடைப்பது அதிக நிச்சயம். நாம் அந்தரங்கத்திலே வடிக்கிற கண்ணீர்கள் ஒருவேளை மனிதர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், நம்மை சுற்றியுள்ளவர்கள் அறியாமல் இருக்கலாம், நம்மை விசாரிப்பதற்கு ஒருவருமே இல்லையே என்ற ஏக்கத்தோடு நீங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய எல்லா அந்தரங்கங்களையும் பார்க்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் உங்களுடைய கண்ணீரை துருத்தியிலே வைத்து வைத்திருக்கிறார். அதோடு மாத்திரமல்ல, அவைகளெல்லாம் கர்த்தருடைய கணக்கிலே இருக்கிறது. உங்கள் அலைச்சல்களை அறிந்திருக்கிறார். உங்கள் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை தரும்படியாய் தேவன் உங்கள் பட்சத்திலே இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது எசேக்கியாவுடைய கண்ணீரை தேவன் பார்க்கவே பார்த்தார். அவனுடைய சத்தத்தை கேட்கவே கேட்டார். ஆகவேதான் ஏசாயா பாதி முற்றத்தை கடப்பதற்கு முன்பதாகவே தேவன் மறுபடியுமாய் கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகிறது. என்ன போய் சொல்லுகிறார் என்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி அனுப்புகிறார். அத்தனை பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய கண்ணீரை பார்த்து கொண்டு இருக்கிற தேவன் அல்ல, நம்முடைய நிந்தையையும் நம்முடைய வெட்கத்தையும் நம்முடைய கண்ணீரையும் துடைக்கிற நல்ல தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிற எல்லா காரியங்களையும் தேவன் அறிந்தவராகவே இருக்கிறார்.
சகலவற்றையும் தம்முடைய வார்த்தையினாலே தாங்குகிறவருக்கு நம்முடைய கண்ணீர்கள், நம்முடைய கவலைகள், நம்முடைய நிந்தைகள் ஒன்றும் அவருக்கு பாரமானவைகள் அல்ல. நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழாய் நாம் வரும்பொழுது நாம் உபாதிக்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு ஆறுதல் செய்கிறவர் அவர் ஒருவரே. ஆகவே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் சோர்ந்து போக வேண்டாம் என்ற நம்பிக்கை இந்த நாளிலே சோர்ந்து போயிருக்கிற உங்களை உயிர்ப்பிக்கும்படியாய் இந்த நாளிலே தேவன் தம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். அவர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாயிருக்கிறார் என்று அதே அதிகாரத்திலே 4ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் முகங்களில் உள்ள எல்லா கண்ணீரையும் அவர் துடைத்து எல்லா நிந்தையும் நீக்கி உங்கள் துக்கங்கள் யாவையும் அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூசணங்களால் கலங்காமலும் இருங்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, மனுஷனுடைய வார்த்தைகளினாலே, நிந்தைகளினாலே, அநேகருடைய பழி சொற்களினாலே ஆண்டவரே கண்ணீர் வடித்து உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை கர்த்தர் நீர் துடைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய நிந்தைகள் யாவையும் நீக்கி துக்கங்கள் யாவையும் கர்த்தர் நீர் சந்தோஷமாய் மாற்றுவீராக. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்குடைய கண்ணீருக்குரிய கிரியைகளுக்கேற்ற பலனை கட்டளையிட்டு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்புங்க. தாழ்த்துகிறோம் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.